ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். ஏற்கனவே ஸ்ட்ரீட்ஸ் பார்த்தோம், கோபிசெட்டிப்பாளையத்தும் கோபிசெட்டிப்பாளையத்தோட ஸ்ட்ரீட்ஸ் பார்த்தோம். இப்போது என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, இங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து நிறைய விதமான பயிர்களை வந்து செய்கிறாங்க. அவங்க தங்களோட வீட்டுக்கு எந்த மாதிரியான விஷயத்தை வந்து காம்பவுண்ட் சுவராக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா, இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு வால்ஸ் சிங்கிள் இல்லைன்னா ஹாலோ பிளாக் வச்சு நம்ம வந்து நம்ம வீட்டை வந்து காம்பவுண்ட் சுவரை பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து எந்த மாதிரியான விஷயத்தை வச்சு இவங்க வந்து அவங்க வீட்டுக்கான காம்பவுண்ட் சுவரை உருவாக்கிக்கிறாங்கன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதோ இருக்கு பாருங்க, இந்த மாதிரியான சின்ன சின்ன மரங்கள் இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து காம்பவுண்ட் சுவராகவே பயன்படுத்துகிறாங்க அவங்க வீட்டுது. நல்லா அழகாக இருக்கு பாருங்க, இயற்கையோட ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது வர்றதுக்கு நமக்கு கொஞ்ச நாள் ஆகும், பட் இது வந்துடுச்சுன்னா நமக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். இதோ வீட்டுக்கு பக்கத்துலேயே வாழை மரங்கள், இப்போ கொலை தள்ளி ரொம்ப சாஞ்சு போயிருக்கு மரம். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள் இந்த இடமே. அது அப்படியே அந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி ரொம்ப அழகாக அந்த செடிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த தென்னை மரங்க.
கொஞ்சம் உள்ளே போயிட்டு பார்ப்போம். வாழை தோட்டம்
தண்ணி தான் சார்.
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல.
தண்ணி இதே வந்து அறுநூறு அடிங்க.
இதுக்கு பேர் வந்து கிழுவை மரங்களாம். சின்ன சின்ன சின்னதாக இருக்கும்போதே வந்து நட்டு காம்பவுண்ட் சுவருக்கு பதிலாக வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. அதே மாதிரி முள் மாதிரி இருக்குது, சேஃப்டியாகவும் இருக்கும். எந்த ஒரு பூச்சி போட்டு அண்டாமல் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தோட்டம் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிளான்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிழுவை மரம். நன்றி.